பதுமனார் அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம் தலைவர் செல்வம் அவர்கள் அவர்களின் பல்வேறு பொறுப்புகளுக்கும் பணிகளுக்கும் இடையே கம்பன் கழகத்தின் மீது கொண்ட ஈடுபாட்டின் காரணமாக எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் தருவதோடு பல்வேறு உதவிகளையும் செய்வதால் விழாவினை சிறப்பாக நடத்த முடிகிறது அதோடு உங்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் வருகையும் மேலும் மறித்து இந்த விழாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்று பொதுமக்களாகிய உங்களை நான் அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் கம்பன் கழகத்தில் ஒவ்வொருவரும் உறுப்பினர் ஆக வேண்டும் என்று மிகவும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம் வெளியே உறுப்பினர் வடிவம் வைக்கப்பட்டிருக்கிறது அதை ஒரு எண்பத்தி ஒன்பது தொண்ணூறு வயது இளைஞர் கணேசன் அவர்கள் அமர்ந்து அந்த உறுப்பினர் பதிவேற்றி வைத்திருக்கிறார்கள் அதிலே உங்களுடைய பெயர்களையும் முகவரியையும் கொடுத்தால் உங்களுக்கு ஒவ்வொரு விழாவிற்கும் அழைப்புகள் உங்கள் இல்லம் தேடி வரும் நீங்கள் அனைவரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும் இங்கே வருகை இருந்திருக்கின்ற மரியாதைக்குரிய முகமது சகி அவர்களையும் வரவேற்பதிலே நாங்கள் பெருமை கொள்கின்றோம் இலக்கு விதிபதி அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவர்கள் கம்பன் கழகத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள் அவர்களையும் வரவேற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் விழா துவங்குவதற்கு உச்ச தாமதமாகிவிட்டது அதற்காக பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஏனென்றால் கம்பன் கழக விழாக்கள் சரியாக துவங்கும் சரியான நேரத்திற்கு நிறைவு பெறுவென்கின்ற நிலையிலேதான் கப்பல் கழகங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன நாங்களும் அதை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம் என்றாலும் இந்த முறை ஒரு பதினைந்து இருபது நிமிடங்கள் தாமதமாக விழாவை துவக்க வேண்டிய சூழ்நிலை இருந்த காரணத்தினாலே அதற்காக உங்கள் அனைவரிடமும் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் நிறைவாக ஒன்றை சொல்லி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்து கொள்ள விரும்புகிறேன் நாங்கள் சென்ற ஆண்டு பல நிகழ்ச்சிகளை நடத்தினோம் என்று குறிப்பிட்டேன் இந்த ஆண்டு இன்னொரு விழாவையும் சேர்த்து கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் இரு ஞானிகளையும் இணைந்து இருவருமே தமிழுக்கு கதி என்பார்கள் கம்பர் முதலெழுத்துக்கா திருவள்ளுவர் முதலெழுத்து இரண்டு முதலெழுத்துக்களையும் சேர்த்து கதி என்றாகும் எனவே இந்த ஆண்டு வேலூர் கம்பன் கழகமும் வேலூர் மனிதர் சங்கமம் இணைந்து திருவள்ளுவர்களாகவே சிறப்பாக கொண்டாடும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை தலைவர் அவர்கள் அனுமதியுடன் அறிவித்து என்னுடைய வரவேற்புறையை நிறைவு செய்கின்றேன் நன்றி வணக்கம்